ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி ஆவணி மூன்றாம் நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளானது வருதுங்க. இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில தலையெழுத்து மாறுங்க. இப்படி மாறக்கூடிய தலையெழுத்து ஒவ்வொரு ராசி நேயர்களும் பார்த்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோல ஷேர் பண்ணிட்டு இருக்கோங்க. இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது, என்ன மாதிரியான பலன்களை அவங்க சந்திக்க போறாங்க அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி பௌர்ணமியோட சிறப்பு என்ன அப்படின்னு தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல இந்த ஆவணி பௌர்ணமியோட சிறப்பு என்ன அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் அமாவாசை, பௌர்ணமி என இரண்டு தினங்கள் வருங்க. அப்படி வரக்கூடிய இந்த இரண்டு தினங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த நாள் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தோட சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த பிரபஞ்சத்தோட சக்தி அதிகம் பரவி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு நாள் வந்து ரொம்பவே முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா தெய்வங்களின் பக்கம் நமது மனை திருப்ப வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அமாவாசை அப்படின்னு சொல்லும் போது இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு செய்வோம். அதே போல இந்த ஆவணி பௌர்ணமி நாள் அன்னைக்கு சக்தி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி வரக்கூடிய ஆவணி பௌர்ணமி நாள்ல திருவண்ணாமலை போன்ற மலை கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்குங்க. அதே போல இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு சக்தி நாராயண பூஜை, சக்தி கலச வழிபாடு இந்த மாதிரி விஷயங்களை நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய தொழில இரு மடங்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இந்த நாள்ல மகாலட்சுமி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை இந்த விஷயத்தை நீங்க செய்யறதுனால மன மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படும். யாருக்கெல்லாம் சந்திரன் நீச்சில் இருக்கிறதோ அவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி வழிபாட்டை மாதந்தோறும் செய்வது நல்லதுங்க. அதே போல கல்வி கற்பவர்கள் சிறப்பு வழிபாடு செய்வது நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குங்க.
அதே போல இந்த ஆவணி பௌர்ணமி நாள்ல நீங்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள்ல கட்டாயம் பார்த்தீங்கன்னா நெல்மணிகளை வாங்கி உங்க வீட்டு பூஜை அறையில வைக்கணும். இந்த நெல்மணிகள் எங்க கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. இந்த நெல்மணிகளை ஆவணி பௌர்ணமி நாள்ல வாங்கி வந்து உங்க கைகளாலே ஒரு பிடியை எடுத்து உங்க பூஜை அறையில வைக்கணுங்க. இந்த மாதிரி நீங்க வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் சுமை கண்டிப்பா குறையும். அதே போல இந்த நெல்மணியை நீங்க மனதார வேண்டி வைக்கும் பொழுது உங்களுக்கு அளவில்லாத பணத்தை கிடைக்க செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரனுக்கு உரிய இந்த நெல்மணிகளை இந்த ஆவணி பௌர்ணமி நாள்ல நீங்க வாங்கி வைக்கிறதுனால சந்திரனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையா பரிபூரணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால கண்டிப்பா இந்த பௌர்ணமினால இந்த ஒரு விஷயத்த செய்து பாருங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்த ஆவணி பௌர்ணமியோட சிறப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு கும்பம் ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். கும்பம் ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு என்ன மாற்றம் நிகழப்போகுது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே கும்பம் ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபரா இருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவர்களிடம் இருந்து தகவல்களை தெரிந்து கொள்ளும் திறமை உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆவணி மாதம் ராசியாதிபதி சனி லாபஸ்தானத்தில் சென்றிருக்கிறார். இதனால எடுத்துக்கொண்ட பயணங்கள் உங்களுக்கு வெற்றி அடையலாம். அதிகமான உழைப்பால் அலைச்சல், உடல் நலக்கேடு இந்த மாதிரி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க எதை செய்தாலும் திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. மனதில் வீண் கவலைகள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. அடுத்தவரை நம்பி எதையும் ஒப்படைப்பதை நீங்க முதல்ல தவிர்ப்பது நல்லதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படலாம். தொழில் வியாபாரம் திட்டமிட்டபடி நடந்தாலும் சற்று நிதானமாக இருக்கும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்புவது தாமதம் ஏற்படலாம். போட்டிகள் தலை தூக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலான வேலை பளுவால் உடல் சோர்வு அடைவீங்க. குடும்பத்தில் இறுக்கமான சூழ்நிலை காணப்படும். மனதில் இருப்பதை வெளியில் சொல்லாமல் செய்கையில் காட்டுவார்கள். கணவன் மனைவிக்கிடையில் இணக்கமான போக்கு காண்பது கொஞ்சம் சிரமமாக இருக்கலாம். பெண்களுக்கு வீண் கவலைகள், எதிர்பாராத அலைச்சல் ஏற்படலாம். எதையும் திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நன்மையை தருங்க.
அதே போல பார்த்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு அதிக செலவுகளும் ஏற்படலாம். கலைத்துறையினர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் வாக்குவன்மையால் சிறப்பாக நடக்கலாம். பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு சிறப்பான நாள் இந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல் துறையினர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிதானமாக பேசுவது உங்களுக்கு நன்மையை தரும். இதனால உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகலாம். வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய பயம் ஏற்பட்டு நீங்கிடும். தெளிவான பாடங்களை படிப்பது மாணவர்களுக்கு நல்லதுங்க. அதே போல கும்பம் ராசியில அவிட்டம் மூன்று நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்குங்க. குடும்பத்தில் சுபிட்சமான நிலை உங்களுக்கு ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் என்றாலும் ஒற்றுமை குறையாது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது, உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்வதும் மிகவும் உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கலாம். அடுத்ததாக கும்பம் ராசியில சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். செய்யும் தொழிலில் வியாபாரத்தில் சிறப்பான லாபம் அமையலாம். வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு உடையவர்கள் அனுகூலம் கிட்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்க்கும் உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டாகலாம். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகைகளை தவிர்க்கலாம். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பதால் அலட்சிகள் குறையலாம். அடுத்ததாக புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறையலாம். மறைமுக எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டாகும். சற்றே அலைச்சல்கள், சுக வாழ்வில் சோதனைகள் ஏற்பட்டாலும் பண வரவுகள் தேவைக்கேற்றபடி அமையும். அசையும் அசையா சொத்துகளால் வீண் செலவுகள் உண்டாகலாம். ஸோ கும்பம் ராசியில இருக்கக்கூடிய நேயர்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இரண்டு மற்றும் மூன்று. கும்பம் ராசி நேயர்கள் வந்து நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானை தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றி வணங்கி வந்தீங்கன்னா வீண் அலைச்சல்கள் உங்களுக்கு குறையலாம். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்துமே நீங்கிடும். இதனால மாணவர்களுக்கு கல்வி அறிவு அதிகரிக்கலாம். அதனால கும்பம் ராசியில இருக்கக்கூடிய நேயர்கள் வாரம் தவறாம விநாயக பெருமானை தேங்காய் உடைத்து வணங்கி வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனை ஏற்படலாம். கும்பம் ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா புதன் மற்றும் வெள்ளி. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு கும்பம் ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்ன பலன் கிடைச்சிருக்கு, என்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, எந்த மாதிரி மாற்றங்களை அவங்க சந்திக்க போறாங்க அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.